அடுத்து பாருங்க, இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. முக எண்களின் கூடுதல் ஏழு அல்லது பதினொன்னாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பகடைனாலே நமக்கு தெரியும், கீழே வந்து முப்பத்தி ஆறு வரும். முக எண்களின் கூடுதல் ஏழு, ஏழுங்கும் போது ஃபர்ஸ்ட் இதை எடுத்தோம்னா ஒன்று கமா ஆறு, இதை கூட்டணும்னா ஏழு வருமா? ரெண்டாவது வந்து ரெண்டு கமா அஞ்சு, அடுத்து மூணாவது இது வந்து மூணு கமா நாலு, இதை கூட்டினா ஏழு வருமா? அடுத்து நாலாவது வரும்போது இது அப்படியே மாறி வரும், நாலு கமா மூணு, அஞ்சு கமா ரெண்டு, அடுத்து ஆறு கமா ஒன்று. இதை கூட்டுனா நமக்கு ஏழுன்னு கிடைக்கும். இது வந்து பி ஆஃப் ஏ. அடுத்து பதினொன்று இருக்க நிகழ்தகவு. இப்போ ஃபர்ஸ்ட் பகடையில் கடைசி இது வந்து ஒன்று கமா ஆறு, இதை கூட்டினா ஏழு, நமக்கு பதினொன்று கிடைக்கணும். ரெண்டாவது எடுத்தோம்னா கடைசி வந்து ஆறு தானே, அப்போ இதை கூட்டினா நமக்கு எட்டு தான் வரும். மூணுன்னு எடுத்தோம்னா அதில் கடைசி ஆறு ஒம்பது, அடுத்து நாலுன்னு எடுத்தோம்னா கடைசி இது வந்து ஆறு, இதை கூட்டினா பத்து தான். இப்போ பதினொன்றுன்னு இருக்கும்போது நமக்கு அஞ்சாவது தான் எடுப்போம், அஞ்சு கமா ஆறு. அடுத்து ஆறாவது எடுத்தோம்னா ஆறு கமா அஞ்சு, இது ரெண்டு இதை கூட்டுனாதான் நமக்கு பதினொன்றுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்க, இதுல வந்து ஒன்று போல இருக்கிறது எது? ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு பை முப்பத்தி ஆறு. அதாவது பொதுவாக இருந்தது அப்படின்னா அதில் வந்து கழிச்சிருவோம். இதில் வந்து பொதுவாக எதுவுமே இல்லை, அதனால் மொத்தமாக கூட்டி போட்டுட்டோம். இப்போ ஃபார்முலா படி போட்டானாலுமே P of A plus P of B minus P of A வெட்டு பி. இதில் வந்து ஏ வெட்டு பினா ரெண்டு இதுலேயும் எது சமமாக இருக்கோ அதை கனெக்ட் பண்ணி எழுதணும். பி ஆஃப் ஏ எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அதாவது ஆறு பை முப்பத்தி ஆறு ப்ளஸ் பி ஆஃப் பி வந்து ரெண்டு பை முப்பத்தி ஆறு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி வந்து ஜீரோங்க வந்து ஒன்றுமே கிடையாதுல்ல. அப்போ இதை தானே கூட்டுவோம், எட்டு பை முப்பத்தி ஆறு. இப்போ அடித்தோம்னா இருநாங்க எட்டு, ஒம்பது நாங்க முப்பத்தி ஆறு, நமக்கு ரெண்டு பை ஒம்போதுன்னு கிடைக்கும்.